ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். நீங்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் தந்தை இல்லாதவர்கள் அவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும், மேலும் 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல அமைதி பெருகக்கூடிய ஒரு அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு உங்கள் பெற்றோர்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் உங்கள் பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. குறிப்பாக உங்களது தந்தையினுடைய தேவைகளை இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகிற நண்பர்களே. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத வகையில கூட உங்களுக்கு நிறைய பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பண வரவுகள் எதிர்பார்க்காத சோர்ஸ்ல இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க ஜாலியாக நீங்க இருக்க முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு. நல்ல ஆதாயம் தரக்கூடிய செயல்பாடுகளை உங்களது நண்பர்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. எனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் கண்டிப்பாக பெரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக மற்றவர்கள் உதவிகளை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த தினம் உதவிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், உங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய தேர்வுகள் வந்து சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக பெற்று தருங்கிறதுனால உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்களாவே தேர்வு செய்யுங்க. மற்றவங்களை தேர்வு செய்ய அனுமதிக்க கூடாது நண்பர்களே. கொஞ்சம் அதில் கவனமா இருங்க. இன்னைக்கு சூப்பராக உங்களால் செலெக்ஷன் பண்ண முடியும். உயர்கல்வியில மாணவர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளாக பள்ளியில இப்பொழுது கல்வியில நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் கல்வியில உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. இந்த தினம் நீங்கள் உங்க வண்டி வாகனங்களை சீர் செய்து பழுது நீக்கி இயக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே, அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காரியங்களை வந்து நீங்க சுலபமாக சீக்கிரமாக உங்களுக்கு சாதகமாக முடிக்க முடியும். எனவே நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். மேக்சிமம் நிறைய காரியங்களை நீங்க அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மனசுல புதிய லட்சியங்களை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் அதிகமான முன்னேற்றங்கள் இருக்குங்க. கடினமான உழைப்பு மற்றும் பொறுமையின் மூலமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அற்புதமான ஒரு நாள். குடும்பத்துல புதுசா நிறைய விஷயங்களை தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு நாளுங்க. எனவே குடும்பம் சம்பந்தமாக குடும்ப வாழ்க்கையை இனிப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யலாம். குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இருந்தாலும் அதிக சக்தியை செலவிடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் லாபங்கள் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு யோகம் இன்றைய தினம். லாபம் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா சில லாபங்கள் வரும். அதிகமான சக்தியை செலவிட்டு இந்த தினம் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஆனா சில பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்னால மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. அதனால உங்க உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அடிக்கடி மனம் உடைந்து போவதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்க ஃபிளெக்சிபிலிட்டி வந்து உங்க காதலர் வந்து தவறாக யூஸ் பண்ணிக்க அனுமதிக்க கூடாதுங்க. எல்லா விஷயத்துக்கும் உங்க காதலருக்கு நீங்க வளைந்து கொடுக்க கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ உங்க காதலர் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை நீங்க கண்டிப்பாக அவருக்கு புரிய வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு தான். ஸோ தேவையற்ற தேவைகளுக்காக வளைந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதில் கொஞ்சம் காதல் வாழ்க்கையில் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இந்த குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். தேவையான வேலைவாய்ப்புகளை வேலை தேடும் இளைஞர்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதுக்கு கடினமான உழைப்பு மற்றும் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. லட்சியங்களை கண்டிப்பாக அடைய முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய ஐடியாக்களை மனசுல இன்னைக்கு நிறைய வச்சிருப்பீங்க. உங்க செயல்பாடுகள், உங்க ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்களிடையே சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் நீங்கள் பொறுமையாக இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை பயன்படுத்தி அதை சால்வ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. ஒரு பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்னதான் உறவினர்கள் கூட சொந்த பந்தங்கள் கூட சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே அதை உங்களால் முழுமையாக நீக்கிக் கொள்ளவும் முடியும் நண்பர்களே. அதுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே மாலை நேரத்தை அதுக்காக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் மிக்க சில உறவினர்களுடன் உட்கார்ந்து பேசுறதுனால நண்பர்களே, ஸோ அதன் மூலமாக உங்கள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்களை உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும். சண்டை சச்சரவுகளை தவிர்க்க முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஒழுக்கத்தை நீங்கள் வந்து சிறப்பாக கடைபிடிக்க சொல்லி உங்கள் வாழ்க்கை துணையும் நீங்கள் அறிவுறுத்த வேண்டும் நண்பர்களே. சிறப்பான உட்கார்ந்து நல்லா பேசக்கூடிய நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு நீங்கள் உங்கள் தவறுகளை வந்து சுட்டி காட்டினாதான் முடியும். ஸோ உங்கள் வாழ்க்கை துணை செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை கொடுங்க. அதுக்கான நல்ல ஐடியாக்களையும் நீங்கள் கொடுக்கலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. இந்த தினம் பக்கபலமாக நிறைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்து உங்களுக்கு வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் தனலாபம் மிக்கதாக அமையும். அலுவலக பணிகளை கூட இன்னைக்கு உங்களுக்கு கெத்து காட்ட முடியுங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் எல்லாமே உங்க கருத்துக்களை வந்து ஏற்றுக்குவாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் சிறப்பாக உங்க வேலைகளையும் செய்து உங்கள் காரியங்களையும் சாதிக்க முடியும். உற்சாகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஃபிளெக்சிபிலிட்டியாக இருக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நபராக இருக்கணும் நண்பர்களே. புதிய லட்சியங்களை அடைவதற்கு நீங்கள் உழைப்பு மற்றும் பொறுமையை கடைபிடிங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய பண வரவுகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் லைட் கிரீன் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தந்தையினுடைய தேவைகள் என்னவோ உங்கள் பெற்றோருடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் நல்ல அனுகூலமான சூழ்நிலைகள் வந்து உங்கள் நண்பர்கள் மூலமாக அமையும். எனவே நண்பர்களோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்கள் பெற்றோருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள், ஆதாயகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் வந்து நிறைய காரியங்களை சாதகமாக அனுகூலமாக செய்து முடிக்க முடியும். தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக வியாபாரத்தில் அனுபவம் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல யோகமான வாய்ப்புங்க. கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. உயர்கல்வியில உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் மாணவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு வேற லெவலில் கிடைக்கும். உங்க இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் வந்து மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக பணிகளை கூட இன்னைக்கு புதிதாக ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். மனசுல அமைதி பெருகும். நிம்மதியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.